சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. கூட்டணி குறித்து முக்கியமான முடிவுகளை எடுக்கும் தவெக தலைவர் விஜய் அவர்கள், குறிப்பாக வரும் தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணியா, இல்லை பிஜேபியுடன் கூட்டணியா, இல்லை என்றால் மூ இரண்டுமே இல்லாமல் காங்கிரசுடன் கூட்டணியா அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது கூட்டணி குறித்து முக்கிய முடிவுகளை எடுக்க உள்ளதாக ஒரு தகவல் ஒன்று வெளியாகிருக்கிறது. அதாவது ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் யார் முதலமைச்சர் அப்படின்றதுல மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா தற்பொழுது புதியதாக வந்திருக்கக்கூடிய தவெக தலைவர் விஜய் அவர்கள் எந்த கட்சியுடன் கூட்டணி போவார், எந்த கட்சியுடன் கூட்டணி அமைய போகிறது அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து மக்களிடையே இருக்கிறது. ஒன்று வந்து அதிமுக வந்து கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை ஈடுபட்டு வராங்க, இன்னொன்று காங்கிரஸ் வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வராங்க, இன்னொன்று வந்து பிஜேபி கூட பார்த்தீங்கன்னா மறைமுகமாக என்டிகே கூட்டணியில் வந்து சேர்க்கலாம் விஜய் அவர்களை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா முக்கியமான, அதாவது கூட்டணி தொடர்பான முக்கியமான முடிவுகளை தலைமை, அதாவது பார்த்தீங்கன்னா தவெகவுடைய தலைவர் விஜய் அவர்கள் எடுக்க உள்ளதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கு. அதாவது பாஜகவுடன் கூட்டணி வைக்கின்ற கட்சிகளுடன் கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் பாஜகவே பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு உதவி செய்திருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக விஜய் அவர்களை முடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கரூர் விவகாரத்துல திமுக நிறைய விதமான திட்டங்களை வகுத்திருந்தது. அந்த திட்டங்கள் எல்லாம் தவிடுபடியாக்கினது எடப்பாடி பழனிசாமியும் மற்றும் பிஜேபியும் தான் இதுக்கு காரணம். சரிங்களா? ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி போதிய போலீஸ் பாதுகாப்பு கிடையாது அப்படின்னு சொன்னாரு. அது வந்து மிகப்பெரிய பேசும் பொருளாக ஆனது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இடத்துலையும் அண்ணாமலை சென்று பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா குற்றம் சாட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல வந்து சொல்லிட்டு வந்தாரு. இதெல்லாம் தான் விஜயை காப்பாற்றியது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்றாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணி அமைஞ்சால் கண்டிப்பா வெற்றி பெற முடியும் அப்படின்ற மாதிரி இருந்தா மட்டும்தான் கூட்டணி அமைக்க போறாராம். இந்த அதனால பார்த்தீங்கன்னா ஒரு சர்வே ஒன்று எடுக்க போறாராம். எந்த கட்சியுடன் நம்ம கூட்டணி வச்சா வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களே பார்த்தீங்கன்னா ஒரு சர்வே ஒன்று எடுத்து அந்த கட்சியுடன், அதாவது பார்த்தீங்கன்னா வாக்குகள் எந்த கட்சியுடன் அதிகமாக வாங்குற மாதிரி இருக்கோ அந்த கட்சியுடன் கூட்டணிக்கு செல்ல உள்ளதாக தற்பொழுது தகவல் கிடைத்திருக்கிறது. அது வந்து அதிமுகவாக இருக்கலாம், இல்லை பிஜேபியாக இருக்கலாம், இல்லை காங்கிரஸாக இருக்கலாம். ஆனால் வந்து அதிமுக மற்றும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸுடன் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் கூட்டணிக்கு செல்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ பிஜேபியுடன் கேட்டால் பிஜேபியுடன் கூட்டணிக்கு செல்ல மாட்டார் அப்படின்ற ஒரு கருத்து தான் வெளியே வந்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். இது போல சுவாரஸ்யமான அப்டேட்டை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப்.